அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு TNPSC இதில் பகுதி ஈல பார்த்துட்டிங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பு கீழே ஆறாவது தலைப்பாக உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா தமிழில் சிறுகதைகள், அதனோட தலைப்பு, ஆசிரியர், பொருத்துதல் இந்த டைப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால் இது ரிலேட்டடாக நம்ம இன்னைக்கு 11th standard சிறப்பு தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய சிறுகதைகள் அதனோட ஆசிரியர்களை பற்றி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 11th standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய சிறுகதைகள் அதனுடைய ஆசிரியர்கள் பேர் பார்த்துட்டோம். இப்போ பாருங்க, அதே மாதிரி பகுதி ஆ தொடர்பாக நம்ம வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம். அதை பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனோட லிங்க் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் இந்த சிறுகதைகளோட இது இங்கே வந்து சிறுகதைகள், இங்கே ஆசிரியர் பேர் எழுதியிருக்கேன். சாசனம் அப்படின்னா அதோட ஆசிரியர் யார்? கந்தர்வன். கந்தர்வன் சாசனத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாசனம்னா கந்தர்வன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்கிறேன். அடுத்தது பிரசாதம், இதனோட ஆசிரியர் யாருன்னா சுந்தர ராமசாமி. பிரசாதம்னா சுந்தர ராமசாமி அப்படிதான் ஞாபகம் வரணும். அப்புறம் இவருடைய இது வந்து இவருடைய பெயர். இவர் வந்து இவருக்கு ஒரு புனை பெயர் இருக்கு, அதுதான் பார்த்துட்டிங்கன்னா பசுவையா. இந்த பசுவையாங்கிற புனை பெயர்ல இவர் என்ன எழுதுவாருன்னா புது கவிதைகள் எழுதுவார். உங்களுக்கு தேர்ட் டாப்பிக்கா இதே தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த தலைப்புலேயே வந்து உங்களுக்கு மூணாவது தலைப்பில் புது கவிதைன்னு சொல்லி பசுவையாங்கிற இவரை பற்றியும் கேட்டிருப்பாங்க. அதனால் இவரை பற்றி நீங்கள் படிக்கணும். இவருடைய நூல்கள் நிறையா இருக்கும். நான் 11th standard சிறப்பு தமிழில் இருக்கிறத மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா அதில் 11th standard சிறப்பு தமிழில் சிறுகதைகள்னே ஒரு தலைப்பு கொடுத்து அதில் இவங்கெல்லாம் இருக்காங்க, அதனால உங்களுக்கு இது சொல்லியிருக்கேன். பாருங்கள், தேர்ட் ஒன் வந்து நிலைநிறுத்துதல், கி ராஜநாராயணன். இப்போ ராஜா அப்படின்னா நிலைநிறுத்துற ஒரு ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாராயணனையும் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ராஜாங்கிற பேர்லேயே ராஜம் கிருஷ்ணன் வருவாங்க, அதனால ராஜாவை மட்டும் நாம் ஞாபகம் வைக்கக்கூடாது. நிலைநிறுத்துதல்னா கி ராஜநாராயணன். நிலைநிறுத்துதல் எல்லாமே நன்னா நின்னி அந்த இதில் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஸ்டாண்டர்டாக இருக்கிறது ராஜா ராஜநாராயணன், அப்படி நிலைநிறுத்துதல் ராஜநாராயணன். அடுத்தது யானையின் சாவு யாருன்னா சார்வாகன். இது ஒரு ரைமிங்காக இருக்கு, யானையின் சாவு சார்வாகன். அடுத்து பாருங்க, பூ உதிரும், ஒரு மனிதன் ஒரு வீடு ஓர் உலகம், சில நேரங்களில் சில மனிதர்கள், கங்கை எங்கே போகிறாள், சுந்தரகாண்டம், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். இது எல்லாமே ஒருத்தருடைய இந்த எல்லா நூல்களுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜெயகாந்தன். இவரை பற்றியும் நிறையா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது இவர் ஜெயகாந்தன். இவர் பார்த்துட்டோம்னா இவருடைய மொத்த படைப்புகளுக்காக ஞானபீட விருது 2002 வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி சில நேரங்களில் சில மனிதர்கள், இது வந்து சிறுகதை கிடையாது, நாவல் தான். இருந்தாலும் நம்மளுக்கு அந்த சிறுகதைங்கிற இது கீழே உங்களுக்கு இவரை பற்றி கொடுத்துருந்தாங்கன்னா என்னென்ன புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே நம்ம படிக்கணும். அதனால சில நேரங்களில் சில மனிதர்கள் இது ஃபேமஸான நாவல். இதுக்கு அவர் சாகித்ய அகாதமி விருது 1972 வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் பத்ம பூஷன் பரிசும் இவர் வாங்கியிருக்கிறார். இப்போ பூ உதிரும். நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், ஓர் உலகம், அதில் ஒரு வீடு, ஒரு மனிதன், அந்த மாதிரி வரும். இங்கே வந்து ஃபுல்லாக ரிவர்ஸ் வருது பார்த்துக்கோங்க. ஒரு மனிதன் வந்து ஒரு வீட்டில் இருக்கிறான், அவன் வந்து எங்கே இருக்குது, ஓர் உலகத்தில் இருக்குது, அப்படி வச்சுக்கிறோம். அடுத்தது சில நேரங்களில் சில மனிதர்கள், இது மறக்க மாட்டீங்க, ஜெயகாந்தன். அடுத்தது கங்கை எங்கே போகிறாள், சுந்தர காண்டம், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறான். எல்லாரும் நாடகம் பார்ப்போம், ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். சுந்தர காண்டம், பூ உதிரும், இதெல்லாம் கூட ஆசிரியர் யாரு, ஜெயகாந்தன். அடுத்து சிக்ஸ்த் ஒன் பாருங்க, இறுக மூடிய கதவுகள். இதனோட ஆசிரியர் ஆர் சூடாமணி. இவர் பார்த்துட்டோம்னா ஆர் சூடாமணி இவர் வந்து பெண் எழுத்தாளர். இறுக மூடிய கதவுகள் ஆர் சூடாமணி. அடுத்தது நசுக்கம். இதனோட ஆசிரியர் யாருன்னா சோ தர்மன். இவரோட பேரு சோ தர்மராஜ், ஆனால் இவரை வந்து சோ தர்மன் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இந்த நசுக்கம் வந்து இவரோட சிறுகதை. அதே மாதிரி ஈரம், சோகவனம், வனக்குமரன், இது எல்லாமே சோ தர்மன் எழுதின சிறுகதைகள். தூர்வை, கூகை, சூழ் இதெல்லாம் இவருடைய நாவல். சோகவனம், வனக்குமரன், ஈரம், நசுக்கம், சோதர்மன் இதெல்லாம் ஒரு இதாக வருது பாருங்க. அடுத்தது பேபிக்குட்டி. பேபிக்குட்டி அப்படிங்கிற சிறுகதையோட ஆசிரியர் யாருன்னா கே பாலமுருகன். இவர் வந்து மலேசிய நாட்டை சார்ந்த ஒரு ஆசிரியர். இது வந்து அயலக தமிழ் எழுத்தாளர். இவருடைய சிறுகதைகள் அதே மாதிரி கவிதைகள் இதுக்காக ஃபேமஸாக இருக்கிறவர். அதுக்கடுத்தது பசி. பசியினுடைய ஆசிரியர் யாருன்னா தாமரை செல்வி. இவங்க இலங்கை நாட்டை சார்ந்தவர்கள். இலங்கையில் சாகித்ய விருது வாங்கிக்கிறாங்க. அடுத்தது அசமஞ்சா பாபுவின் நாய். இதனுடைய ஆசிரியர் யாருன்னா சத்யஜித்ரே. அசமஞ்சா பாபுவின் நாய் அப்படிங்கிறது ஆசிரியர் யாரு? சத்யஜித்ரே. சத்யஜித்ரே அப்படிங்கிறவர் நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். உலக புகழ்பெற்ற இந்திய திரைப்பட இயக்குனர் தான் வந்து இந்த சத்யஜித்ரே. இது வந்து இந்திய மொழி சிறுகதை அசமஞ்சா பாபுவின் நாய்ங்கிறது. அடுத்தது ரப்பர் பந்து. ரப்பர் பந்துனா எஸ் ராமகிருஷ்ணன். ரப்பர் பந்து எஸ் ராமகிருஷ்ணன். இது வந்து ஒரு குறுங்கதை சேர்ந்தது. இந்த ரப்பர் பந்து அப்படிங்கிறது நகுலன் வீட்டில் யாரும் இல்லை அந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது தான் ரப்பர் பந்து அப்படிங்கிறது. அடுத்தது பனித்துளியின் பேச்சு. இதனோட ஆசிரியர் HG Rasool. இது ஒரு நுண்கதை. நுண்கதைன்னு குறுங்கதைக்கு விடவே சிறுசு, ஒரு பக்கத்துக்குள்ளதான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்தது மயிலாஞ்சி, பூட்டியாரை, ஜனகணமன, என் சிறகுகள் இதெல்லாம் பார்த்துட்டோம்னா HG Rasool அவர்களுடைய புகழ்பெற்ற படைப்பு.
பனித்துளியின் பேச்சுங்கிறது HG Rasool. மயிலாஞ்சி பூட்டியாரை, ஜனகணமன, என் சிறகுகள், இதெல்லாம் இது. அப்போ 1 2 3 4 5, இந்த 5க்கும் ஆசிரியர் யாரு? HG Rasool. இந்த போர்கையின் வேதாளம் அப்படிங்கிறது இவருடைய நுண்கதையோட தொகுப்பு. போர்கையின் வேதாளம்ங்கிறது HG ரசூலோடைய நுண்கதை தொகுப்பு. அப்போ இதுவும் நீங்க சேர்த்திக்கணும். அடுத்து பாருங்க, ஒற்றை குரல். இங்க யாரு பார்க்குறோம்? இளங்கோ கிருஷ்ணன். இதுக்கு முன்னாடி ராமகிருஷ்ணன் பார்த்தோம். அது அவர் யாரு? ரப்பர் பந்து. ரப்பர் பந்து ராலியே வருது. ரப்பர் பந்து ராமகிருஷ்ணன், எஸ் ராமகிருஷ்ணன். அதே மாதிரி அந்த ரப்பர் பந்துங்கிறது எதுலேருந்து பார்த்தோம்? நகுலன் வீட்டில் யாரும் இல்லை அப்படிங்கிற கதை தொகுப்புலேருந்து இருக்கிறது தான் வந்து ரப்பர் பந்து அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த ரப்பர் பந்துங்கிறது ஒரு குறுங்கதை. அது அதனுடைய ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். இது ஒற்றை குரல் இளங்கோ கிருஷ்ணன். அடுத்தது காயசண்டிகை, பட்சியின் சரிதம், பஷீருக்கு 1000 வேலைகள் தெரியும், இதெல்லாம் வந்து இளங்கோ கிருஷ்ணன் இவருடைய கவிதை நூல்கள். அடுத்து பாருங்க, சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற சிறுகதைகள். இது பார்த்துட்டோம்னா 6th standard புக்லேயும் இந்த இதை வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி 11th புக்லேயும் கொடுத்துருக்காங்க. அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. இதை ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. அன்பளிப்பு கு அழகிரிசாமி. அன்பளிப்பு அழகிரிசாமி. அழகிரிசாமினாவே அன்பளிப்பு ரொம்ப பிடிக்கும், அப்படி வச்சுக்கோங்க. அழகிரிசாமிக்கு அன்பளிப்புனா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஜானகிராமனுக்கு வந்து சக்தி வைத்தியசாலையில் ஜானகிராமன் இருக்கிறாரு. முதல்ல இரவு வருமா சூரியன் வருமான்னு கேட்டாங்கன்னா முதல்ல இரவு வரும் அப்படின்னு ஆதவன் சுந்தரம் சொல்றாரு. சூரியன் அப்படிங்கிறது ஆதவன்கிறது சூரியன்கிறதும் உங்களுக்கு ஒன்று தானே. அதனால முதலில் இரவு வரும். அதனோட ஆசிரியர் யாருன்னா ஆதவன் சுந்தரம். இரவு வரும் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டு இரவுன்னா சூரியன். அப்போ முதலில் இரவு வரும், அதுக்கு ஆசிரியர் யாரு? ஆதவன் சுந்தரம் அப்படின்னு உங்களுக்கு பார்த்ததுமே ஞாபகம் வந்துடும். அடுத்தது அப்பாவின் சிநேகிதன் அசோகமித்ரன். அப்பாவோட சிநேகிதன் யாரு? அசோகமித்ரன். அன்பளிப்பு அழகிரிசாமின்னா அன்பளிப்பு பிடிக்கும். ஜானகிராமன் வந்து சக்தி வைத்தியசாலயத்தில் வேலை பார்க்குறாங்க. முதல்ல இரவு வருமான்னு கேட்டால் சூரியன் வரும்னு சொல்லுவாங்க, ஆதவன் சுந்தரம் சொல்லுவார். அப்போ அப்பாவோட சிநேகிதன் யாருன்னா அசோகமித்ரன் தான் வந்து அப்பாவோட சிநேகிதன் அசோகமித்ரன். ரைமிங்காக வந்துடும். மின்சார பூ வந்து மேலாண்மை பொன்னுச்சாமி. இது மட்டும் மின்சார பூ மேலாண்மை பொன்னுச்சாமி. அடுத்தது சூரிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். ஒரு சிறு இசைங்கிறது வண்ணதாசன். ஒரு சிறு இசை வண்ணதாசன். சூடிய பூ சூடற்கன்னா நாஞ்சில் நாடன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.